பல இடங்களில் பல பேர் வந்து வேலையை விட்டு நீக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
We begin with new details about the extent of public service job cuts.
This is the reality of unemployment in Toronto.
பல நிறுவனங்கள் கனடாவை விட்டு அமெரிக்காவுக்கு சென்று விட்டன. இன்னும் பல நிறுவனங்கள் சென்று கொண்டிருக்கின்றன.
Hi, folks. We've got some new job numbers just released this morning.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வீடியோவில் கனடாவில் இப்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது வேலைவாய்ப்பின்மை. அதுவும் குறிப்பாக இந்த இளையோரிடையே வேலைவாய்ப்பின்மைன்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த வேலைவாய்ப்பின்மை பிரச்சனை சம்பந்தமாகவும் இதுக்கு என்ன காரணம்ன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
Unemployment went up in the month of December, but analysts are still choosing to look at it as a glass half full scenario.
இந்த வீடியோ தொடங்குவதற்கு முன்னால் இந்த வீடியோவை லைக் செய்து விட்டு பாருங்கள். என்னுடைய சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக வாரீங்களா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். கடந்த சில ஆண்டுகளாகவே கனடாவினுடைய பொருளாதாரம் பின்னடைவான நிலையில் இருக்குது. இந்த கனடா பொருளாதாரம் எதிர்கொள்கிற பிரச்சனையில் மிக முக்கியமான ஒன்று வந்து இந்த வேலையில்லா பிரச்சனை. கடந்த 2025 டிசம்பர் மாதம் அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி கனடாவினுடைய வேலைவாய்ப்பின்மை 6.8% இருக்கிறது. 15 வயதிலிருந்து 24 வயதுடைய இளைஞர்கள் மத்தியில் 14 தொடக்கம் 17% இந்த வேலைவாய்ப்பின்மை அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக ஒன்றாரியோ மாகாணத்தில் 2025ஆம் ஆண்டினுடைய மூன்றாம் காலாண்டில் வேலைவாய்ப்பின்மை வீதம் 7.8%, குறிப்பாக 15 வயதில் இருந்து 24 வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்களிடையே அந்த வேலைவாய்ப்பின்மை வீதம் 16.8% இருக்குது. இது மிகவும் அதிகமான அளவாக இருக்குது.
I'm at a job fair in Edmonton where dozens of retailers are meeting with job seekers, many of them between the ages of 15 and 24. Across the country, the youth unemployment rate is the highest it's been in years.
இப்போதைய காலகட்டத்தில் கனடாவில் வேலைவாய்ப்பு ஒன்றை பெறுவது ஒரு கடினமான விடயமாக இருக்கிறது. இப்போ குறிப்பாக உயர்நிலை பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ரீட்டெயில், ஃபாஸ்ட் ஃபுட், அதே போல் இந்த வேர் ஹவுஸில் போய் வேலை செய்கிறது அவர்களால் இயலாத காரியமாக இருக்குது. என்னென்றால் அந்த வேலைவாய்ப்பெல்லாம் யாரால் நிரப்பப்பட்டிருக்குன்னு பார்த்தா பல லட்சக்கணக்கான வெளிநாட்டினர்களால் நிரப்பப்பட்டிருக்கிறது.
This is the reality of unemployment in Toronto. I went to a job fair and this was the line to get in, and then as I got out, the line was even bigger for the people who were waiting to get in.
பல்கலைக்கழகங்கள் முடித்த மாணவர்களாலேயே வேலைவாய்ப்பை பெற முடியவில்லை. கனடியன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, மற்றது ஓவர் குவாலிஃபைட் போன்ற காரணங்களால் அவர்களுடைய வேலைவாய்ப்புகள் வந்து கிடைக்காமல் இருக்கிறது. கனடாவில் பிரபலமான வாசகமாக இருக்கிறது வந்து கனடியன் ட்ரீம் என்று சொல்வார்கள். அதாவது கனடாவுக்கு வெளியில் வாழக்கூடிய மக்களாக இருக்கட்டும் சரி, கனடாக்குள்ளே வாழக்கூடிய அந்த வெளிநாட்டு மக்களாக இருக்கட்டும் சரி, அவர்கள் இந்த கனடியன் ட்ரீம் என்ற ஒன்றை வந்து பெரிதாக பேசுவார்கள். அதாவது கனடாக்குள்ளே வந்தால் இந்த எங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு சிறப்பான நிலைக்கு சென்றுவிடும் என்ற ஒரு கனவோடு தான் பல லட்சக்கணக்கான இமிகிரன்ஸ் வந்து கனடாக்குள்ளே வருகிறார்கள். இந்த கனடா ட்ரீம்ன்றது உண்மையிலேயே இப்போது நிகழ்காலத்தில் நடந்து கொண்டிருக்கிறதா என்று பார்த்தால் அது ஒரு வேறு விதமாக தான் இந்த கனடியன் ட்ரீம் இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது கனடாவினுடைய பல்கலைக்கழகங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களிடையே இந்த பேட்டி எடுத்த போது அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, எங்களுக்கு எப்போவுமே நாங்கள் விண்ணப்பிக்கும் போது எங்களுக்கு நிராகரிப்புகள்லாம் அதிகமாக வருகிறது. எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தால் நாங்கள் அமெரிக்காவிலேயோ அல்லது வேறு வெளிநாடுகள்லையோ சென்று நாங்கள் வேலை வாய்ப்பு பெறுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்ன்றதை தான் குறிப்பிடுகிறார்கள். அப்போ இனி வந்து எதிர்காலம் அல்லது இந்த கனடியன் ட்ரீம்ன்றது என்னென்னு பார்த்தா, கனடாவில் பிறந்து வளரக்கூடிய மாணவர்கள், அதாவது இமிக்ரென்ட்ஸாக இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, அல்லது இந்த கனடாவிலேயே பிறந்து வாழக்கூடிய மாணவர்களாக இருக்கட்டும் சரி, கனடாவை விட்டு வெளியேறி வேறு நாடுகளில் வேலை செய்வது தான் கனவாக இருக்க போகிறது.
It's been pretty difficult. I just apply online and find any job openings. I've had some friends say go in person, they'll take your resume, but I haven't really had a call back.
I feel like I have to apply to like 100 places just to get what, 2 callbacks, and that's within a month if I'm lucky. If I get a good offer, I might go overseas, to be honest. I like living here, but it's so hard.
If the opportunities are better, I would consider moving out of Canada.
தற்போது கனடாவினுடைய பல தொழில்துறைகளில் வந்து லே ஆஃப்ஸ் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பணி நீக்கங்கள் வந்து ப்ரைவேட் செக்டரில் மட்டும் இல்லாமல் அரசாங்க பணியிடங்கள்லேயும் வந்து பணியமர்த்தலுக்கான முடக்கங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. கனடாவில் எந்தெந்த துறைகளில் வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுன்னு நாங்கள் பார்த்தோம்னா, ஹெல்த் கேரில் கிடைக்குது, அதே போல் ஸ்கில் ட்ரேட்லேயும் கிடைக்குது, அதே முதியோர்களை பராமரிக்கக்கூடிய துறைகளிலேயும், மற்றது இந்த ப்ளூ கோலர் செக்டர்ஸ்லேயும் வேலைகள் கிடைக்கின்றன. ஒயிட் கோலர் வேலைகள்னு சொல்லக்கூடிய இந்த அலுவலக பணிகள், மற்றது என்ட்ரி லெவல்னு சொல்லக்கூடிய படித்து முடித்தவுடன் வேலைக்கு செல்லக்கூடிய அந்த பணியிடங்கள் வந்து மிகவும் குறைவான அளவிலேயே இருக்குது. இளைஞர் பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறார். இந்த இளைஞருடைய நிலைமை தான் கனடாவில் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய தற்போதைய நிலையாக இருக்குது. அதாவது
Omar Yunus moved from Egypt in 2023 and graduated high school a year later in Metro Vancouver. He has volunteered but says he spent a year looking for paid work with no success, casting his net as wide as he can.
Trying, trying, and trying any job. Construction, customer service, sales, anything.
What's the response been when you apply for jobs?
We're gonna call you. We're gonna call you later.
The numbers suggest many other young people may be in the same boat. At
கனடாவுக்கு 2023ஆம் ஆண்டு எகிப்து நாட்டிலிருந்து வந்த இந்த இளைஞருடைய பேர் வந்து ஓமார் யூனிஸ். இவர் ஏற்கனவே படித்து முடித்து விட்டார். அதாவது ஹை ஸ்கூல் படித்து முடித்து ஒரு வருடங்களாக வான்கூவரில் வேலை தேடிக்கொண்டு செல்கிறார். ஆனால் அவருக்கு எந்த இடத்துலையுமே வேலை கிடைக்கவில்லை. அதே போல தான் இப்போது கனடா முழுமைக்குமே பல இடங்கள்லையும் பல லட்சக்கணக்கான மாணவர்கள் இந்த ஒரு பிரச்சனையை எதிர்கொண்டு கொண்டிருக்கிறார்கள்.
I've applied to over 250 jobs and I have not received a callback or an email other than the rejection email.
How am I supposed to tell my parents I can't get a job? Nowhere is hiring. I've been sending in hundreds of applications, that probably thousands at this point, and I can't get a job. The kicker is I'm overqualified.
நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான விண்ணப்பங்களை இந்த மாணவர்கள் விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பதில் என்னென்னா, வேலைவாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காதுன்றது தான் பதிலாக வருகிறது. மேலதிகமாக நிறைய மாணவர்களுக்கு வரக்கூடிய பதில் என்னென்னா ஓவர் குவாலிஃபைட், அதாவது நீங்கள் விண்ணப்பிக்கக்கூடிய அந்த ஒரு வேலைவாய்ப்பை விட உங்களுடைய தகுதி மேலதிகமாக இருக்கிறது என்று சொல்லி கூட பல பேருடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன.
You know the economy is cooked when these days, in order to scam people, scammers are pretending to be jobs. Yeah. Back in the days, it used to be, oh, you just won the lottery or you won this amount of money or you won a free phone. But now it's jobs. <laughs> Like, oh, you apply for a job, you got the position, click this link.
இந்த வேலைவாய்ப்பின்மை பிரச்சனை போய் கொண்டிருக்கிற இந்த காலப்பகுதியில் இதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி பல மோசடிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. முந்தி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஒரு மடிக்கணினியை வென்று விட்டீர்கள் அல்லது நீங்கள் வந்து ஒரு ஐஃபோனை வென்று விட்டீர்கள், உங்களுக்கு இந்த லொட்டரி கிடைத்து விட்டதுன்னு சொல்லி தான் உங்களுக்கு குறுஞ்செய்திகள் வந்து கொண்டிருக்கு. இப்போது வரக்கூடிய இந்த ஆன்லைன் மோசடிகளாக இருக்கட்டும், குறுஞ்செய்தி மோசடிகளாக இருக்கட்டும், அது எதை குறிவைத்து வருகிறது என்றால் உங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது, $100 சம்பளம், $200 சம்பளம்னு சொல்லி ஒரு லிங்கை கிளிக் செய்வதன் மூலமாக உங்களிடமிருந்து பணத்தை பறிக்கிறார்கள். அப்போ பொதுமக்கள் இதிலிருந்து அவதானமாக இருக்க வேண்டும்.
Hi, folks. We've got some new job numbers just released this morning. Unfortunately, they underline the serious problems in the Canadian job market. We're seeing a 0.3% increase in the overall unemployment rate.
December 2025 ஆண்டு மட்டுமே, அதாவது கடந்த டிசம்பரில் மட்டும் கனடா 73,000 வேலைவாய்ப்புகளை இழந்திருக்கிறது. இந்த வாரம் வந்து கனடா அரசு வந்து 5300 பொதுத்துறை ஊழியர்களுக்கு வந்து பணி நீக்க கடிதங்களை வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் தற்போது கனடா பாராளுமன்றத்துக்கு முன்னராக போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
We begin with new details about the extent of public service job cuts in the National Capital Region. Thousands of layoff notices were issued this week, and several workers marched to Parliament Hill today protesting the number of jobs getting the axe.
Cuts don't make sense.
Instead, the night, like 2 days before,
Dozens of federal scientists and researchers marched to Parliament Hill today, taking aim at the government's cuts to the public service.
சரி, இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என்னன்னு நாங்கள் பார்த்தோம்னா, கனடாவானது எப்போவுமே இந்த இமிகிரன்ஸுக்கு முன்னுரிமை வழங்கக்கூடிய நாடாக இருக்குது. அதனாலேயும் இந்த வேலை வாய்ப்புகள்லையுமே பார்த்தோம்னா கனடியர்களை விட இந்த இமிகிரன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய தற்காலிக விசாக்களில் வருபவர்கள் மற்றது சர்வதேச மாணவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதனால இந்த கனடியர்களுக்கும் கனடியர்களுடைய பிள்ளைகளுக்குமே வந்து முன்னுரிமை புறக்கணிக்கப்படுகிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
Here's reality. We have a, what is it, 20% youth unemployment rate nationally right now. And the Temporary Foreign Worker Program has played a big role in removing entry-level job opportunities for youth. I've posted many times about how entry-level jobs, particularly at fast food restaurants, we see these requests for LMIAs.
கோவிட்-19க்கு பிறகு பல லட்சக்கணக்கான சர்வதேச மாணவர்களை அழைத்ததும், அது மட்டும் இல்லாமல் கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு உணவகத்துக்கு வந்து இந்த உலகத்திலேருந்து பல்லாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு நபரை வேலைக்கு அமர்த்துவது வந்து, அதாவது இந்த LMIA ஊடாக கனடா முழுமைக்கும் இந்த வேலையை செய்வதற்கு யாருமே இல்லைன்னு சொல்லி வெளிநாட்டிலேருந்து மக்களை வரவழைப்பது தான் இந்த ஒரு பெரிய பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது. தற்போது கனடாவில் 2.9 மில்லியன் மக்கள் தற்காலிக விசாக்களில் இருக்கிறோம். இந்த மக்கள் எல்லாரும் வெளியேறினா தான் கொஞ்சமாவது இடம் கிடைக்கும் கனடிய பிள்ளைகள் போய் வேலை செய்வதற்கும், கனடியர்கள் அல்லது இங்கே விசாக்கள் இருக்கக்கூடிய நபர்கள் போய் வேலை செய்வதற்கும் ஒரு இடமாக கிடைக்கும். அவ்வாறு இவ்வளவு மக்களும் வெளியேறாவிட்டால் இதே பிரச்சனை இன்னும் 10, 15, 20 ஆண்டுகளுக்கு இதே ஒரு சாதாரண ஒரு நிலையாகத்தான் தொடரப்போகிறது.
When I was growing up in Canada as a teenager, the best way to get a job was to go into a franchise, like a fast food joint, and get a job. These jobs primarily were for teenagers. These were not career stuff. And now the government subsidizes international students so Canadian teenagers can't get these jobs.
உங்களுடைய தாழ்மையான கருத்துக்களை தெரிவிக்கலாம் இந்த வேலைவாய்ப்பின்மை சம்பந்தமாக. அரசாங்கம் ஒவ்வொரு மாதமும் பல்லாயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகளை இந்த கனடா வேலை சந்தையில் இணைத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இந்த வேலை சந்தையில் இணைக்கக்கூடிய வேலைகளை விட வேலைவாய்ப்பு இன்மை இல்லாமல் இருக்கிற மக்கள் எண்ணிக்கை பல மடங்காக இருக்கிறதாக தான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர்கள் எல்லாரும் வேலைக்கு போவதற்கு இன்னும் பல வருடங்களாகும். அந்த அளவுக்கு கனடாவுக்கு இன்னும் நிறைய வேலை வாய்ப்புகள் தேவை. ஏற்கனவே பல நிறுவனங்கள் கனடாவை விட்டு அமெரிக்காவுக்கு சென்று விட்டன. இன்னும் பல நிறுவனங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. பல இடங்களில் பல பேர் வந்து வேலையை விட்டு நீக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஊழியராக இருந்தாலும் சரி அல்லது மேனேஜராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பெரிய பதவியில் இருப்பவர்கள் கூட வேலையை விட்டு பணி நீக்கம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கனடா பொருளாதாரம் வேலைவாய்ப்பின்மையால் பெரிய ஒரு சவாலுக்குள்ளே சென்று கொண்டிருக்கின்றது. வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சருஜன். நன்றி, வணக்கம்.